Good morning friends. கர்மயோகியின் அருளமுதம் 4th Chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. இங்கிலாந்தில் எல்லா துறைகளுக்கும் சங்கம் இருப்பதுண்டு. மது அருந்துபவர்களுக்கு சங்கம், அது அருந்தாதவர்களுக்கு சங்கம். டீ டோட்லர் ஒரு ஆண்டு விழாவை மது அருந்தாதவர்கள் சங்கம் கொண்டாடியது. பலர் மதுவின் கொடுமை பற்றி பிரசங்கம் செய்தனர். முடிவில் தலைவர் சுருக்கமாக உரையாற்றினார். என் உடல் ஆரோக்கியத்தை பாருங்கள். எனக்கு வயது 65. இந்த திடகாத்திரமான ஆரோக்கியத்திற்கு காரணம் நான் தொட்டதே இல்லை என்றார். பலத்த கரகோஷம். ஒருவர் எழுந்தார். தமக்கு பேச அனுமதி கேட்டார். செழிப்பான உடல் நலம் பெற்ற அவருக்கு வயது 70. மேடைக்கு வந்தார். என் செழிப்பான உடல் நலத்தை பாருங்கள். நான் மதுவை தவிர வேறு எதையும் தொட்டதில்லை என்றார். ஒரு உண்மைக்கு எதிரான கருத்தும் உண்மையாக இருக்கும். எல்லா துறைகளிலும் இதற்கு உதாரணம் கொடுக்கலாம். நம் பிரச்சனை வேறு. நம் மனதிலுள்ள கருத்துக்கு எதிர்மறையான கருத்தின் உண்மையை ஏற்றுக்கொண்டவுடன் மனம் பரந்து விசாலம் அடைகிறது. விசால புத்தி ஏற்பட்டால் தெளிவு பெருகும். பிரச்சனைகளை ஏற்படுத்திய சின்ன புத்தி அழிந்து பிரச்சனைகள் அழியும். மனம் பக்குவம் அடையும். வழிபாட்டிற்குரிய திறனை பல மடங்கு அதிகரிக்கும். பிரச்சனைகள் அழிக்கும் திறன் வலுவடையும். இந்த முறையை நடைமுறையில் எப்படி கைக்கொள்வது? இதனால் வழிபாட்டை வகுத்து கொள்வது எப்படி? பிரச்சனைகளை இதனால் எங்கனம் விளக்கலாம்? நாத்திகர்களாக வாழ்க்கை தொடங்கி கடைசி காலத்தில் திருவாசகமும் கையுமாக உள்ளவர்கள் உண்டு. பூஜை, ஸ்தோத்திரம், அனுஷ்டானம் அதீத பிடிப்போர் இளமையில் இருந்தவர்கள் ஓய்வு பெற்ற பின் சந்தியாவந்தனம் கூட செய்யாமல் இருப்பதுண்டு. மறைமுகமாக மேற்கூறிய உண்மையை ஓரளவுக்கு சுட்டிக்காட்டும் உதாரணங்கள் இவை.